இல்ல இன்னி சீக்கிரமே எஞ்சிட்டு, நான் தான் உனக்கு ஏதாவது செஞ்சு வைக்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ளே எஞ்சிட்டியே. Good morning.
Good morning, good morning. யூட்டோ, நீ செஞ்சதெல்லாம் போதும் தான். நான் தினமும் புளியே போடாம புளிக்குழம்பு வச்சிருந்தேன்னு கேள்விப்பட்டேன். கிழவி கழுவி கழுவி ஊத்திச்சு.
என்னல சொல்ற? உன் வரைக்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சா? ஏல, புளிய பார்த்தா கரு கருன்னு இருந்துச்சு. சரி ரெண்டு கொட்டையை மட்டும் போட்டாலே நல்ல புளிப்பாயிருமே, என்னத்துக்கு இன்னும் கொஞ்சம் கரைச்சி ஊத்தணும்னு பார்த்தேன். கிழவிக்கு வேற வயசாயிட்டு புளிய கிளிய ஊத்தி ப்ரெஷர் அது இதுன்னு வந்துட போகுதுன்னு நினைச்சேன். பார்த்தா கொட்டையை போட்டா புளிக்கவே இல்லை. எனக்கு என்ன தெரியும்?
சரியான ஆளுதான் நீ. ஏன் கொட்டையை போட்டா புளிக்காதுன்னு உனக்கு தெரியாது? புளி குழம்பு வைக்கிறாளாம், புளி குழம்பு. இன்னைக்கு என்ன செய்யறதா வித்தியாசம்? சரி, நேத்து தான் தெரியல, அன்னைக்கு என்னமோ சாம்பார் வைக்கிறேன்னு வெந்நிய வச்சு அதுல மஞ்சப்பொடியும் உப்பையும் போட்டு வெறும் உப்பு போட்டு கொண்டு வந்து வச்சேன்னு ஆச்சி சொல்லிட்டு இருந்துச்சு.
ஐயோ அதுவால அந்த கதையை ஏன் கேக்குற? சாம்பாருக்கு பருப்பு போடணும்னு ஞாபகத்திலே இல்லை, எனக்கு தெரியவும் செய்யாது. அப்புறம் பார்த்தா யூடியூப்ல பார்த்தேன், சாம்பார்னா பருப்பு அவிய வச்சு ஊத்துறாங்க. என்ன செய்ய, நம்மளுக்கு அப்படித்தான் தெரியுது.
நீ சரியான ஆளுதான். சாம்பாருக்கு பருப்பு போடணும்னு சின்ன பிள்ளைகிட்ட கேட்டா கூட சொல்லிரும். உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? அதான் உன் புருஷன் அப்பப்போ உன்னைய அடிச்சு இங்க அங்க விரட்டி விட்டுறான்.
அட பாவி பயல, என்னால இப்படி சொல்லுத?
பின்ன உனக்கு சமையல் கூட செய்ய தெரிய மாட்டேங்குது, அப்புறம் என்னதான் செய்வ நீ?
ஆமல, சமையல் கூட எனக்கு செய்ய தெரிய மாட்டேக்கு, இனிமே வாங்கிட்டு தான் கத்துக்கணும். அதான் ஊர்ல அந்த ஆள் கூட சண்டை போட்டுட்டு வந்து உன்னை கட்டிக்கலான்னு வந்து இங்க வந்து உட்காந்துருக்கேன்.
அதுக்கு என்ன, எனக்கும் உன்னை ரொம்ப தான் பிடிக்கும். உன்னைய கட்டிக்கிட்டா போச்சு. இங்க இருந்து நல்லா எல்லாருக்கும் சமையல் பண்ணி தருவல. சாம்பாருக்கு பருப்பு போடாம வைப்ப, புளி குழம்புக்கு புளி போடாம வைப்ப, அப்புறம் ரசம் எப்படி வைப்ப?
அட பால, ரசம் வைக்கிறதுன்னு பெரிய கம்பு சுத்திரமா? ரசம் வெறும் தண்ணி தானே, ரெண்டு மிளகையும் சீரகத்தையும் அரைச்சு விட்டா போச்சு, ரசமாயி போது.
அது சரி, அது சரி, நல்லா வாயில வடை சுடுறேன்னு மட்டும் தெரியுது.
ஏட்டி நீ எப்போ வந்த? என்னத்துக்கு இப்படி குறு குறு குறுக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்க? இங்க வா. என்னத்துக்கிட்ட இப்ப என்னைய பார்த்து முறை முறைன்னு முறைக்கிற?
ஆ பின்ன முளைக்காம என்ன செய்வாவோ? எப்ப பார்த்தாலும் இந்த பேழை கூட்டி உட்காந்து நல்லா கதை பேசிட்டு உட்காந்துரு. அவன் படிக்க மாட்டான், நீ வந்தாலே பள்ளிக்கூடத்துக்கு வர மாட்டான், அவனை கெடுக்கிறதே நீ தானோ. அதான் நல்லா நாலு கேள்வி கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
பாத்தியால இந்த பிள்ளை பொறாமையில என்ன பேச்சு பேசுதுன்னு?
ஆமா, இவங்க பெரிய இவங்க பொறாம படுறாங்க, பொறாம. ஒரு சாம்பார் வைக்க தெரிய மாட்டேங்குது உனக்கு, ஒரு புளிக்குழம்பு வைக்க தெரிய மாட்டேங்குது, வாய் மட்டும் நல்லா வங்காள உடைக்கும் பசுவியா.
பாத்தியால பாத்தியால இந்த பிள்ளை நீ இருக்கும் போதே என்னை என்ன பேச்சு பேசுதுன்னு?
சீ, பேசுறோம் பேசுறோம். முதல்ல போய் அந்த ஆச்சிக்கிட்ட சமையல் எப்படி பண்றதுன்னு கத்துக்கோ, அப்புறம் பேசு. என்னடி நீ என் வீட்டுக்கு வந்து என் மைனிய மரியாதை இல்லாம பேசுவியா? பேசாம உன் வேலையை பார்த்துட்டு போ, எனக்கு தெரியும். என்னன்னு தெரியும் உனக்கு? என்ன தெரியும்? 2 நாளா பள்ளிக்கூடம் வராம உட்காந்துக்கிட்டு நல்லா இவ கூட உட்காந்து கதையை பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா பள்ளிக்கூடம் வராம இருந்திருப்ப. நானும் சரி இன்னைக்கு வருவான் நாளைக்கு வருவான்னு பார்த்தா ஐயா தர பள்ளிக்கூடம் வராம மைனுக்கிட்ட உட்காந்து கதை பேசுவீரோ? எங்களுக்கு தெரியும் எப்ப பள்ளிக்கூடம் வரணும் எப்ப வீட்டுல இருக்கணும்னு. நீ பேசாம போ, எனக்கு உடம்பு சரியில்லை தெரியுமா, அதான் நான் பள்ளிக்கூடம் வரல. சீ, பொய் சொல்லாதுல. நல்லா உட்காந்து இவ கூட கதை பேசிக்கிட்டு இருந்துட்டு உடம்பு சரியில்லையா? என்ன பண்ணுது உனக்கு? என்ன பண்ணுது? அது வந்து வந்து வயித்தால போகுது, அதான் நான் பள்ளிக்கூடம் வரல. நல்லா தன்னால உட்காந்துருக்க, பின்ன எங்க நான் வயித்தால போகுது? இவ சாப்பாடு தின்னுனா வயித்தால தான் போகும். ஒழுங்கா கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு வா. உங்க வாத்தியார் யோசிக்கிட்டு இருக்காரு, நல்ல எவனாவது சொல்லாம படியாம லீவு போடுறவன வெளுக்கிறனா இல்லையான்னு பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னடி சொல்ற? எப்படி சொன்னாரு? எப்ப சொன்னாரு? உன் வீட்டுக்கு வந்து சொல்லுவாரு. ஐயா தோற 2 நாளா பள்ளிக்கூடத்து பக்கம் வராம நல்லா லீவு போட்டு உட்காந்து கிடக்காரு. பரிச்சை வர ஆரம்பிக்க போகுது. வாத்தியார் யோசிச்சுட்டு இருக்காரு, இந்த பையன் எங்க போனா வரவே இல்லை அப்படின்னு. சொல்ல கூட செய்யல, லீவ் லெட்டர் கொடுக்கல. அவன் இஷ்டத்துக்கு லீவு போட்டு உட்காந்துக்கிறான். வரட்டும் இன்னைக்கு வெளுக்கிறனா இல்லையான்னு பாருன்னு இருக்காரு. என்னடி சொல்ற? வெளுக்கிறேன்னு சொன்னாரா? பண்ண வெளுக்காம உன்னை தலையில தூக்கி வச்சு கொஞ்சம் வரா. ஒழுங்கா போய் குளிச்சுட்டு பைய தூக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு வா. சரிடி. போடு, இப்ப நான் போறேன். சரி சரின்னு சொல்லிட்டு இவ கூட உட்காந்து கதையை பேசிட்டு வீட்டுல உட்காந்துருந்து அப்புறம் நடக்கிறதே வேற. நீ போட்டி, நான் வாரேன். இங்க பாரு, ஒழுங்கா ஊரை பக்கம் போ. இங்க உட்காந்துக்கிட்டு அந்த பயலை கெடுத்துக்கிட்டு இருந்த அப்புறம் இருக்கும் உனக்கு. அவன் பள்ளிக்கூடத்துக்கு வராம உன்னாலதான் வீட்டுல கிடக்குறான்.
அம்மா தாயே மகாராணி, நீ போ, அவன் பள்ளிக்கூடத்துக்கு வருவான், நானே கொண்டாந்து விடுதேன், போதுமா?
அந்த பயம் இருக்கட்டும்.
எப்பா சண்டி ராணி ஊரை வித்துட்டு 4 லட்ச ரூபா பேத்தியால எங்கேன்னு தானே வந்திருக்கா. ஏலே இப்ப நீ என்னத்துக்கு திருட்டு மொழி முழிக்கிற? பள்ளிக்கூடத்துக்கு தானே போகணும். கொவ்வா, நான் வாத்தியார்ட்ட சொல்லி கொண்டு விட்டுட்டு வரேன்.